அதாவது நான் பாட்டுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மாவட்ட ஆட்சியரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த பிஜேபி அரசாங்கத்திற்கு இதே வேலையா போச்சு. வருஷா வருஷம் எதையாவது கொண்டு வர வேண்டியது, நம்மளெல்லாம் இந்த மாதிரி ஒரு கூட்டம் போட்டு உட்கார வைக்க வேண்டியது. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ஆர்டிக்கிள் 370ன்னு கொண்டு வந்து காஷ்மீரை வந்து ஒரு சிறையாக மாற்றினார்கள். நான் அப்போ வந்து மாவட்ட ஆட்சியர், எங்கன்னா மங்களூர்னு ஒரு மாவட்டத்துக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர். அங்கே 2 வருஷம் நான் வேலை செஞ்சுருக்கேன். அது RSS உடைய ஒரு பிரயோகசாலைன்னு கூட சொல்லலாம். தென்னிந்தியாவில் ஒரு பிரயோகசாலை மாதிரி அது. அந்த இடத்துல நான் வேலை செய்யும் பொழுது அந்த 370 பண்ற அட்ராசிட்டியை பார்த்து மனம் பொறுக்க முடியாமல் இதை எதிர்த்து எதனா பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக நான் அன்னைக்கு ராஜினாமா பண்ணேன். அது ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் வருஷா வருஷம் இவங்களுடைய அட்ராசிட்டி தாங்கவே முடியல. அதாவது வருஷா வருஷம் ஏதாவது ஒரு முட்டாள்தனமான விஷயங்களை செய்து இதே மாதிரி நம்மளை வந்து கூட்டம் போட வைக்கிற ஒரு கண்டினியூஸா பண்ணிட்டு வர்றதை பார்த்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் அன்னைக்கே இதை உன்னிப்பா புரிஞ்சிக்க ட்ரை பண்ணேன். இப்ப வக்ஃபு சட்டம் பத்தி அண்ணன் சொன்னாங்க. வக்ஃபு சட்டத்துல என்ன இருக்குன்றது நம்ம அதுக்கப்புறமா போவோம். முதல்ல இவங்க யாருன்னு நம்ம புரிஞ்சுப்போம். இவங்க யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இவங்க செய்யற வேலைகள் எதனால செய்யறாங்க, இவங்களை நம்ம எப்படி அணுகணுன்றது நமக்கு தெரியும். அதனால நான் கொஞ்ச நேரம் இவங்க யாருன்றதை உங்களுக்கு புரிய ட்ரை பண்றேன். அதாவது இந்த நாட்டுல ஒரு சண்டை நடக்குது. அது என்ன சண்டைன்னா, பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் சண்டை கிடையாது. சண்டை இருக்கு, ஆனா அதையும் தாண்டி முக்கியமான ஒரு சண்டை இரண்டு கொள்கைகளுக்குள்ள ஒரு சண்டை. அது என்ன கொள்கைனா, ஒரு கொள்கை, ஒரு பார்வை. எப்படின்னா, உலகத்தை வந்து படிநிலையாவே பாக்குறது, நான் மேல நீ கீழேன்னு பாக்குறது, அந்த மாதிரி ஒரு பார்வை உண்டு. இன்னொரு பார்வை வந்து எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு பாக்குறது. இந்த மாதிரி ஆட்களை நீங்களே பார்த்திருப்பீங்க, உங்க சொந்தக்காரங்களே இந்த மாதிரி இருப்பாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கொடூரமா சொல்றதெல்லாம் செய்யணும்னு, இன்னொருத்தர் எல்லாரும் அரவணைச்சு போவார். இந்த ரெண்டு உலக பார்வைக்கும் நடுவுல இந்தியால எப்பவுமே சண்டை நடந்துட்டு இருந்தது. அந்த காலத்துல நீங்க பார்த்திருக்கலாம், புத்தரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. புத்தர் என்ன பண்ணாரு? புத்தர் இந்த மாதிரி வந்து ஒரு ஆதிக்கத்தனமான பார்வையை எதிர்த்து ஒரு சமத்துவ பார்வையை உருவாக்க முயற்சி செய்தார். நம்மளுடைய எல்லாரும் போற்றும் நபிகள் அவர்களுடைய வேலையும் கூட உலகத்தில் அமைதியையும் உலகத்தில் சகோதரத்துவத்தையும் கொண்டு வரும் ஒரு வேலை. இந்த மாதிரி இந்த நாட்டுல ஆதிக்கத்துக்கும் சமத்துவத்துக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கு எப்பவுமே. அப்படிப்பட்ட சண்டை நம்ம 1900ல நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தில் அதே சண்டை வேற விதமா தெரிஞ்சது. அப்போ பிரிட்டிஷ்காரங்க வந்திருந்தாங்க, அவர்களை எதிர்த்து நம்ம போராடுறோம், இந்தியர்களாக நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுறோம். சேர்ந்து போராடும் பொழுது இந்தியாவுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு மட்டும் போராடல. அப்போ காந்தியடிகள் என்ன சொன்னாருன்னா, அந்த விடுதலை கூட இந்தியா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கு, மேல கீழேன்னு இருக்கு. இதையெல்லாம் மாற்றி இந்தியா ஒரு சமத்துவமான இந்தியாவா மாற வேண்டும் என்ற போராட்டத்தையும் சேர்த்து காந்தியடிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். அதனால்தான் காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் இல்லாம ஒரு ஏழைகளோட ஏழைகளாவே இருந்தார். ஸோ அப்போ இந்த சுதந்திர போராட்டத்தில் இருக்கும் பொழுது நாம் எல்லோரும் ஒன்று கூடி இனிமே இந்த இந்தியா வந்து ஒரு சமத்துவமான நாடா இருக்கணும் அப்படின்னு ஒரு முன்னெடுப்பை வச்சோம். அந்த காலகட்டத்திலேயே அந்த பார்வையை பிடிக்காத ஒரு கும்பல் இருந்தது. அந்த கும்பலுக்கு வெள்ளைக்காரங்க போனோன்னு ஆசைதான். ஆனா வெள்ளைக்காரங்க போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லாத ஒரு கும்பல் அவங்க தான் RSS. அப்போ அவங்க பார்வை என்னன்னா, இவ்வளோ ஆண்டு காலமாக நாங்க மேல நீங்க எல்லாம் கீழே அப்படின்னு ஒரு பார்வையை நாங்க வச்சிருந்தோம். ஆனா திடீர்னு நீங்க விடுதலைன்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டம்னு கொண்டு வந்து எல்லாரையும் ஒண்ணுன்னு நீங்க சொல்றத ஏத்துக்க முடியாது அப்படின்ற காரணத்துக்காகவே விடுதலை போராட்டத்துல ஈடுபடாத கும்பல் அது. நீங்க கேட்டுப்பீங்க, RSS வந்து விடுதலை போராட்டத்துல ஈடுபடலைன்ட்டு. அவ்வளோ பெரிய போராட்டத்துல ஒரு இயக்கம் இந்தியாவே போராடும் பொழுது, குழந்தைகளும் பெண்களும் போராடும் பொழுது ஒரு இயக்கம் ஒண்ணுமே பண்ணாம வீட்டுல ஏன் உட்காந்துருக்கணும்? ஒரே காரணம் தான், அவங்களுக்கு வெள்ளைக்காரன் போனோன்னு ஆசைதான். ஆனா வெள்ளைக்காரன் போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரையும் சமம்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரீங்களே, இது எங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற காரணத்தால இருக்கிற ஒரு கும்பல். அப்போ அவங்க உண்மையான எதிரி எது? அவங்க உண்மையான எதிரி எது? அவங்களுடைய உண்மையான எதிரி சமத்துவம் தான். இப்போ நான் மேல இருந்தேன், நீ கீழே உட்காந்துட்டு இருக்க இந்த இவ்வளவு நாள். இப்போ நீ என் மேல என்னோட ஈக்குவலா நீ உட்கார்ற பத்தியா, அது எனக்கு பிடிக்கல, அதுதான் அவங்களுடைய எதிரி. இவ்வளவு நாள் என்னுடைய வயலில் வேலை பார்த்தவன் இன்னைக்கு படிப்ப ஒரு மைய புள்ளியா வச்சு IAS officer ஆகிறானே, அது எனக்கு பிடிக்காது. அப்ப இவங்களுடைய எண்ணமே என்னன்னா, சமத்துவத்தை விரும்பாதவர்கள் தான் RSS. அப்போ இன்னொரு விதத்தை சொல்ல போனா, அரசியலமைப்பு சட்டத்தை தான் முதல் எதிரியாக நினைப்பவர்கள் அவர்கள். அதனாலதான் அவங்க அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களை நம்ம இப்படிதான் புரிஞ்சுக்கணும்ன்றதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது இவர்கள் முஸ்லிம்களை ஏன் குறி வச்சு தாக்குறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். முஸ்லிம்களை குறிவைத்து தாக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன காரணம்னா, அரசியலமைப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு எலெக்ஷன் நீங்க ஜெயிக்கணும், ஓட்டு வாங்கி எலெக்ஷனை ஜெயிக்கணும். அப்ப ஓட்டு வாங்கி எலெக்ஷனை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்?
வழக்கமா இப்போ நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்திருப்பீங்க, அதுல வந்து எலெக்ஷன் நடக்கும். இந்த நம்மளுடைய அசோசியேஷன்ல கூட எலெக்ஷன் நடக்கும். இப்ப 2 பேர் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோமே, 100 பேர் ஓட்டு போடுறாங்க, 100 பேர் இருக்காங்க, 2 பேர் போட்டி போடுறாங்க. இப்ப 2 பேரும் போய் என்ன பண்ணுவாங்க, அந்த 100 பேர்கிட்டயும் போய் என்ன சொல்லுவாங்க, நாங்க நல்லது பண்றோங்க, எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசுவாங்க. அப்படி பேசினா என்ன ஆகும்னா, 50 பேர் எனக்கு போடுவாங்க, 50 பேர் அவங்களுக்கு போடுவாங்க. அப்போ நான் ஜெயிக்கிறது வந்து உறுதி கிடையாது, கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன்னு சொல்ல முடியாது. இதுக்கு இன்னொரு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா என்ன பண்ணுவாங்கன்னா, 20 பேர்கிட்ட போகவே மாட்டாங்க, 80 பேர்கிட்ட போவாங்க. 20 பேரை தனியா விட்டுருவாங்க. இந்த 80 பேர்கிட்ட போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கதையை சொல்லுவாங்க. என்ன கதை? இந்த 20 பேர் இருக்காங்கல்ல, இவங்க தான் டேஞ்சரான ஆளு, இவங்களாலதான் உங்களுக்கு ஆபத்து, இவங்க இருந்தா நீங்க வாழ முடியாது, இவர்களை அடக்க வேண்டும் என்றால், இவர்களை அடக்கணும், அடக்குனாதான் நீங்க நல்லா இருக்க முடியும், அப்ப இவர்களை நீங்கள் அடக்க வேண்டும் என்றால் என்ன நீங்க தேர்ந்தெடுங்க அப்படின்னு ஒரு ஃபார்முலா. அப்போ அந்த 80 பேரை நான் நல்லா கதை சொல்லி பயமுறுத்தினேன்னா அப்ப எனக்கு 50 ஓட்டு வருமா வராதா? கண்டிப்பா. நல்லா கதை சொன்னேன்னா 60 ஓட்டு கூட வரும். அருமையான கதையை சொன்னேன்னா 70 ஓட்டு வரும். செம்ம ரஜினிகாந்த் படம் மாதிரி ஒரு கதையை சொன்னேன்னா 80 ஓட்டு எனக்கு வரும். ஏன்னா ஜனங்க பயத்துல போடுவாங்க. அப்போ எலெக்ஷனை ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு என்ன தேவை? ஒரு 80 ஒரு 20 தேவை. இதுதான் அமித்ஷா அடிக்கடி 80-20 பாலிடிக்ஸ், 80-20 பாலிடிக்ஸ் சொல்லுவார். நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க, இந்த ரத யாத்திரை எப்போ அத்வானி எப்போ உருவாக்குனாரு? எப்போ உருவாக்குனாருன்னா, மண்டல் கமிஷன்ல நம்மளுடைய பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்ன்ற பெரிய போராட்டம் வெடிக்குது. தமிழ்நாட்டுல ரொம்ப நாளைக்கு அது இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி வடநாடுகள்ல அந்த போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டம் வெடிக்கும் பொழுது இந்து சமுதாயத்துக்குள் சமத்துவத்துக்கான ஒரு போராட்டமும் வெடிக்குது. அந்த போராட்டத்தின் போதுதான் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் எப்படியாவது அரசியலா நம்ம முன்னாடி போகணும்ன்ற காரணத்துக்காக தான் அத்வானி வந்து ரத யாத்திரம் போறாரு. அதுக்கப்புறம் போனதுதான் இந்த அயோத்தியா விஷயங்கள் எல்லாமே. இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இவர்கள் முஸ்லிம்களின் எதிரிகள், ஆமா, ஆனால் அதை விட சமத்துவத்தின் எதிரிகள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எதிரிகள், இந்தியாவின் எதிரிகள். இப்படிதான் நீங்க பார்க்கணும். நான் அப்படிதான் பாக்குறேன். எனக்கு சின்ன வயசுல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கோயில்ல போய் ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை. அப்பவும் சரியா போலன்னா அங்க பக்கத்துல சர்ச் இருக்கு, சர்ச்சில் போய் ஃபாதர் கிட்ட சொல்லுவாங்க, என் பையனுக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃபாதர் அப்படின்னுவாங்க. அப்பவும் சரியா இல்லைன்னா பக்கத்துல இருக்க தர்கால போய் மந்திரிச்சு கட்டுவாங்க. இப்படிதான் நான் வளர்ந்தேன், இப்படிதான் இங்க இருக்கவங்க எல்லாருமே வளர்ந்துருப்பீங்க. நம்ம தமிழ்நாடு அப்படிதான். அப்படிப்பட்ட ஒரு பார்வையிலிருந்து நம்ம வரும் பொழுது நமக்கு ரொம்ப கிளியரா தெரிகிற விஷயம், RSS சொல்ற கதைகள் அவர்கள் உண்மையான யாருடைய எதிரிகள்னு கேட்டா, இந்து சமுதாயத்தில் அவங்களுடைய அந்த ஆதிக்கத்தை தாண்டி இந்த 50 வருஷமா மேல வந்திருக்கோம்ல, எங்களை மாதிரி ஆட்கள், நாங்க தான் உண்மையான எதிரிகள். அதனால முதலில் இவர்களை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு என்ன தேவை? இந்துக்களையும் முஸ்லிம்களையும் சண்டை போட விடணும்ன்றது அவங்களுடைய தேவை. அதனால அவங்க போடுற பாலெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இப்ப நம்ம பேசுறோம், இப்ப வக்ஃப் எடுக்கும்போது இந்துக்களுடைய இதையும் நம்ம கேட்க கூடாதா அப்படின்னு நம்ம ஒரு பாலை அவங்க போடுவாங்க. அதுக்குள்ள நமக்குள்ள அந்த உருவாகணும், அந்த சண்டை உருவாகணும்ன்றது அவங்களுடைய எண்ணம். ஆனால் அறிவு சார்ந்த மக்களா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இதை ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த பாரு, நீ முஸ்லிம்களுடைய எதிரிகள், இந்து சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவருடைய எதிரி, சமத்துவத்தின் எதிரி, அரசியலமைப்பு சட்டத்துடைய எதிரி, நீ இந்தியாவின் எதிரி, நீ தேச துரோகி அப்படின்றத நம்ம அவங்களுக்கு சொல்லணும். RSS என்றால் தேச துரோகிகள், இந்தியா எனும் சிந்தனையை நம்பாதவர்கள். அப்போ இந்தியா எனும் சிந்தனையை நம்புவர்கள் நம்ம தான் இங்க மெஜாரிட்டி, அவன் மைனாரிட்டி. அப்படிதான் நாம் ஒன்று சேர வேண்டும். இதுதான் நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அவன் போடுற பாலெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஈஸியா வந்து இந்துவும் முஸ்லீமும் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு பாலை போடுவாங்க. என்னைக்குமே அந்த சூழ்ச்சிக்குள்ள நம்ம மாட்டிக்கவே கூடாது. இந்த வக்ஃபு சட்டம் கண்டிப்பாக இது அந்த மாதிரி ஒரு பால் தான். எல்லாம் நாங்க என்ன எதிர்பார்த்தோம்னா, பொது சிவில் சட்டமை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க பொது சிவில் சட்டத்தை இன்னொரு நாளுக்கு வச்சிருக்காங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது இந்த வருஷத்தோட முடியாது, வக்ஃபு சட்டத்தோட முடியாது. அடுத்த வருஷம் அவங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போறாங்க. அதை எதிர்த்து நாம் போராடித்தான் ஆக வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு ஒரு தடவை அவங்க போடுற விஷயங்கள்ல இவர்களுடைய சூழ்ச்சியில் மாட்டிக்கொள்ளாமல், இதை இந்து முஸ்லிம் என்று எந்த ஒருபோதும் பாராமல், இதை இந்தியாவிற்கும் இந்தியாவை நம்பாத துரோகிகளுக்கும் நடக்கும் சண்டையும் தான் நம்ம பார்க்கணும். அப்படிதான் நம்ம பேசணும். எல்லா இடத்துலயும் அப்படி பேசணும். RSS ஐ உறக்க நீங்கள் இந்தியாவின் துரோகிகள், இந்தியா எனும் சிந்தனைக்கான தேச துரோகிகள் என்று நீங்கள் உறக்க எல்லா மேடையிலையும் நீங்க சொல்லலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது இன்னைக்கு இவர்களுடைய பெரிய பிரச்சனையே என்னன்னா, இந்த பாசிசம் அப்படின்னு சொல்றோம். இந்த பாசிசம்னால இந்த 80-20 பாலிடிக்ஸ் பண்றதுதான். மக்களை மக்களின் மீது திருப்பி அதில் அரசியல் ஆதாயம் தேடுவது தான் பாசிசம். ஹிட்லர் அந்த காலத்துல பண்ண விஷயம், இவங்க இந்த காலத்துல பண்ற விஷயம். மோடி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஹிட்லர் ஃபிகர் வந்துருச்சு. டிராமா பண்றதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் கிடைச்சிட்டாரு, ஹீரோ ஃபிகர். அப்போ நல்ல டிராமா நடக்குது. டிராமால புது புது விஷயங்கள், புது புது எபிசோடா கொண்டு வராங்க. இன்னைக்கு வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து நம்ம வந்து நாடாளுமன்றத்தில் நடந்த சர்ச்சைகளை மட்டும் நீங்க பாருங்க. இந்தியாவில் இருக்கும் எல்லா கட்சிகளும், இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, எல்லா கட்சி, முக்காவாசி கட்சிகள் அருமையான டிபேட், அருமையான எதிர்வினையாற்றினாங்க. அப்போ எனக்கு ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சதுன்னா, இந்தியா முழுக்க ஒரு பக்கம் இருக்குது, இவனுங்க ஒரு பக்கம் இருக்கானுங்க.
அப்படிதான் நாம் இதை அணுக வேண்டும். இவர்கள் செய்யும் காரியங்களில் ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து கெட்டது பண்றாங்கன்றது கூட எனக்கு ஒரு ஓகே, அதை எதிர்த்து போராடிடலாம். ஆனா இவர்களுடைய முட்டாள்தனம் இருக்குல்ல, முட்டாள்தனத்தின் உச்சக்கட்ட கும்பல் அது. அதாவது நீங்கெல்லாம் அந்த டிமானிட்டைசேஷன் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு நாள் வந்து 500 ரூபாய் நோட்டை தூக்கிட்டாங்க. யார் எந்த முட்டாள் இதெல்லாம் பண்ணுவா? இன்னைக்கு வந்து எல்லா தொழிலும் நலிவடைந்தது, சிறு குறு தொழில்கள் எல்லாமே விழுந்துருச்சு. ஒரு ஒரு விஷயமும். அப்புறம் வந்து NRCCAன்னு வந்து கொண்டு வந்து நம்மளோட ஒரு வருஷம் நம்மள வந்து இதே மாதிரி போராட்டங்களில் நாம் ஈடுபட்டோம். சாஹின் பாக் போராட்டங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். என்ன கணக்கு இது? இந்தியா முழுக்க கணக்கெடுக்க முடியுமா? இப்படிப்பட்ட முட்டாள்தனமான விஷயங்களை கொண்டு வருவதில் எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தா இந்த RSS கும்பல் தான். அதே மாதிரி இன்னைக்கு வக்ஃபு சட்டத்தில் முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. 5 வருஷம் நீங்க பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணுமா? எப்படி கண்டுபிடிப்ப நீ? சிசிடிவி வச்சு பாப்பியா? எப்படி கண்டுபிடிப்ப? ஆனா 5 வருஷம் பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணுமா? இந்த மாதிரி வந்து இதுவரைக்கும் நாம் கேள்விப்படாத முட்டாள்தனங்களை எல்லாம் இன்று பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதனால அன்பார்ந்த தோழர்களே, இவர்களை அணுகும் பொழுது சரியான புரிதலோடு நாம் அணுக வேண்டும். ரெண்டாவது, இவர்கள் ஒரு பஞ்ச் ஆஃப் ஜோக்கர்ஸ்ன்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவர்கள் முட்டாள்தனமான ஜோக்கர்ஸ் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால கோவத்தையும் வெறுப்பையும் நம்ம வச்சிருக்க கூடாது. ஆக்சுவலா ஒரு ஜோக்கரை பார்த்தா, ஒரு பஃபூனை பார்த்தா நமக்கு எப்படி தெரியும்? அப்படிதான் இவர்களை நாம் பார்க்க வேண்டும். அதாவது என்னைக்குமே வந்து இந்த அவங்களுடைய அந்த ஃப்ரேமிங்ல நாம் மாட்டிக்கொள்ள கூடாது. இந்த ஃப்ரேமிங் வந்து இந்தியாவிற்கும் இந்தியாவை நம்பாதவர்களுக்கும் நடக்கும் சண்டையாக தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்குது. கோர்ட்டு பல கேள்விகள் கேட்கறாங்க. ஆனா எனக்கு கோர்ட்டு மேலெல்லாம் இன்னைக்கு அவ்வளவு நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அதையும் வந்து ஆட்கொள்ளும் ஒரு சிஸ்டம் உருவாக்கிட்டாங்க. நடக்கட்டும், அது நடக்கும். வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இதுல நடக்க போற விஷயங்களில் நாம் இன்னும் தெளிவாக இருக்க வேண்டும். ஏன்னா NRCCAவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து போராடணும், பெரிய போராட்டங்கள் நடத்தணும். எனக்கு தெரிஞ்சு இந்தியால நடந்த ஒரு பெரிய போராட்டம், ஒரு சக்சஸ்ஃபுல் போராட்டம்னா அது NRCCA போராட்டம் தான். அதை நான் முழுமையாக ஈடுபட்டதுன்னா அதை நான் சொல்றேன். ஆனால் வக்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஊர்லயும் கலகத்தை உண்டு பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு பள்ளிவாசல்ல கையை வைக்கலாம், ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு வக்ஃபு சொத்துல கையை வைக்கலாம். இதையெல்லாம் தெளிவாக ஒற்றுமையாக நாம் அணுகினால் மட்டுமே இந்த வக்ஃப் ஆக்ட் செய்ய போற விஷயங்களை நாம் சரி செய்ய முடியும். அதனால இன்னைக்கு ரொம்ப இந்த முட்டாள்தனத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு நம்ம ரொம்ப அட்வான்ஸா இருக்கணும். நம்ம ரியாக்டிவா இருக்கவே முடியாது. நம்ம இனிமே ப்ரோஆக்டிவா இருந்தாகணும். ஆனா அந்த ப்ரோஆக்டிவ்னஸ் வந்து என்னைக்குமே வன்முறை நோக்கி செல்லக்கூடாது. இதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணி எங்கேயாவது ஒரு வன்முறை வெடிச்சிடாதா அப்படின்றது. அவங்களோட ஒரு வன்முறை வந்து விட்டால் அவர்கள் அரசியல் வந்து இன்னும் 100 வருஷத்துக்கு உட்கார்ந்துரும். அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் நாம் அற வழியில் போராட்டங்களோடு பல விஷயங்களை முன்னெடுத்து வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். அதற்கான செயல்பாடுகளை, அதற்கான வரைபடங்களை தான் நாம சர்ச்சை செய்ய வேண்டிய இதுல இருக்கும். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் இந்த நான் வந்து இப்போ இங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கேன், காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் நான் இருக்கேன் இந்தியா முழுக்க. இந்த லோக்சபா தேர்தல்லே வந்து ஒரு எனக்கு ரொம்ப மனம் நிறைந்த சில விஷயங்கள் உண்டு. அதாவது லோக்சபா எலெக்ஷன் நடக்கும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, ராமர் கோயில் வந்துருச்சு, ராமர் கோயில் வந்ததுன்னா அவ்வளவுதான் முடிஞ்சது, இந்தியாவே எல்லா பக்கமும் அவங்க பக்கம் தான் ஓட்ட போட போறாங்க, அவங்க தான் வந்து முழு 400க்கு அப்கி பார் 400 பார், அதான் அவங்களுடைய டைலாக், 400க்கு மேல நாங்க போக போறோம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமும். எல்லாரும் அதான் நம்புனாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அந்த ராமர் கோயில் வந்து அயோத்தியிலேயே தோத்தாங்க. அப்போ இந்த நாட்டில் இந்தியா எனும் சிந்தனையை நம்பும் மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர்ல மெஜாரிட்டி அவங்க தான். இவர்களை எல்லாம் ஒன்று திரட்டும் கூட்டங்களை தான் நாம் அமைக்க வேண்டுமே தவிர, இவர்கள் போடும் பாலுக்கு நம்மளும் ஆடிக்கிட்டே இருந்தோம்னா நீட்டா அவங்க டிராப்ல நம்ம போய் மாட்டிப்போம். இது வரைக்கும் மாட்டல, 10 வருஷத்துல நம்மளுடைய சமுதாயம் இதுல மாட்டல, இனிமேலும் மாட்டக்கூடாது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். சரி, அப்படி எதிர்க்கிறதுனா இவங்களை எப்படி எதிர்க்கிறது? ரொம்ப சிம்பிளான விஷயம். நாம் நம்முடைய ஒற்றுமையை என்றும் விடக்கூடாது. இவர்களை எதிர்க்கும் பொழுது இவங்களுக்கு ரொம்ப நான் அவங்கள நேரா பார்த்துருக்கேன். நீங்க சண்டை போட்டீங்கன்னா அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு விஷயத்தை ஆர்கியூ பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே ஆர்கியூ பண்ணுவாங்க. எவ்வளவு ஆர்கியூ பண்ணாலும் பண்ணுவானுங்க. நமக்கே தோணும், இவ்வளவு முட்டாள்களா இருக்கிறாங்களே, எவ்வளவு சொன்னாலும் புரியலையே அப்படின்னு நமக்கே தோணும். ஆனா ஏதாவது ஒரு பொது இடங்களில் நம்ம அப்படியே ஒற்றுமையா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒற்றுமையும் சகோதரத்துவத்தையும் பார்த்தால் மட்டுமே அவங்களுக்கு உடம்பெல்லாம் அப்படி எரியும். அதை நான் பார்த்திருக்கேன். அப்போ அவங்களை நீ வெறுப்பேத்தனம்னா நாம் நம் ஒற்றுமையையும் நம் சகோதரத்துவத்தையும் நிறைய மேல தூக்கி காட்டணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. RSS காரர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் ஒற்றுமையாக இருப்பது, இந்து சமுதாயத்திற்குள் சமத்துவத்தை பாபா சாஹேப் அம்பேத்கரின் வழியில் கேட்பது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவர்களுடைய முக்கியமான இலக்கு முஸ்லிம்கள் ஒரு பக்கம், அது வந்து பொலிட்டிக்கல் கெயின், எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்காக அது பண்ற ஒரு யுக்தியாக இருந்தாலும், அவர்களுடைய உண்மையான இலக்கு இந்து சமுதாயத்திற்குள் இந்த 50 ஆண்டுகள்ல மரியாதையோடு சட்டை போட்டு, நான்லாம் இப்போ 50 வருஷத்துல சட்டையே போட்டோம், அதுக்கு முன்னாடி சட்டை போடுற உரிமை கிடையாது. அப்படிப்பட்ட 50 வருஷத்துல இந்த உரிமைகளோடு வந்த எங்களை தான் அவங்க வந்து எதிரிகளாக பார்க்கிறார்கள். எங்களை தான் அவங்க அமுக்க பார்க்கிறார்கள். எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தான் அவர்கள் எடுக்க பார்க்கிறார்கள். அதனால இந்த சண்டை முஸ்லிம்களோடு தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இந்த இந்து சமுதாயத்தில் இருக்கும் எல்லா இந்த 50 வருஷத்துல மரியாதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் எல்லோருடைய சண்டையும் கூட. இது என்னுடைய இந்து சமுதாய நண்பர்களுக்கு மேடையின் மூலமாக நான் சொல்லிக்கொள்ள ஒரு விஷயம். வக்ஃபு சட்டத்தில் முன்னாடி நிற்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா, இந்த இந்து சமுதாயத்தில் 50 வருடமாக பாபா சாஹேப் அம்பேத்கரினால் அரசியலமைப்பு சட்டத்தினால் கொஞ்ச நஞ்ச மரியாதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு இந்து சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் மட்டுமல்ல கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா ப்ராப்பர்ட்டி வச்சு டார்கெட் பண்ணா முதல்ல டார்கெட் பண்ண வேண்டியது, முதல்ல இவங்க டார்கெட் பண்ண நினைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயம் தான். ஏன்னா எல்லா ஸ்கூலுகளும் எல்லா காலேஜுகளும் அவங்க கிட்ட தான் இருக்குது. நான் மேங்களூர்ல படிக்கும்போது பிஷப் கிட்ட அடிக்கடி போய் சொல்லுவேன், சார் நீங்க நினைக்கிறீங்க இவங்க முஸ்லிம்ஸை டார்கெட் பண்றாங்கன்னு, ஆக்சுவலா நீங்க தான் சார் டார்கெட், புரிஞ்சுக்கோங்க சார். இன்னைக்கு இல்ல நாளைக்கு உங்ககிட்ட வருவாங்க சார். இன்னைக்கு வந்து வக்ஃபு சட்டம்னு போடும்போது நாளைக்கு கிறிஸ்துவ மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் அரசு உடைமை ஆக்கப்படும் ஒரு சட்டம் போட்டா என்ன சார் பண்ணுவீங்க, நீங்க எங்க சார் போவீங்க அப்படின்னு நான் கேட்பேன். பிஷப் சொல்லுவாரு, நாங்க என்ன பண்றது சார், கலெக்டர் சார், நாங்க கொஞ்சம் அமைதியாவே போய் போய் பழக்கமாயிடுச்சு. நான் சொன்னேன், அமைதியா இருக்காதீங்க சார், ஒன்னா நில்லுங்க, வாங்க இந்த மேடையில வந்து உட்காருங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்களுடைய ஒரு போராட்டத்தின் எடுத்து வைக்கிறாங்கன்னா அந்த மேடையில எல்லாம் இந்தியா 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 எனும் என் சிந்தனையை நம்புவர்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நெருப்பு வந்து நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரதான் போகுது, அதுல வந்து இந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மேடையின் மூலமாக என்னுடைய எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரேமிங்கை நீங்க இந்து முஸ்லீம் பண்ணாதீங்க. இந்த ஃப்ரேமிங்கே இந்தியாவை நம்புவர்களும் இந்தியாவை நம்பாத துரோகிகளுக்கும் அப்படிதான் நம்ம ஃப்ரேம் பண்ணணும், அப்படிதான் நம்ம பேசணும். அதே மாதிரி சோகமாகவோ இல்ல கோபமாகவோ ஒரு மூலையில உட்காந்துடாதீங்க. என்னுடைய நிறைய நண்பர்கள் நான் பாக்குறேன், ரொம்ப சோகமா போய் உட்காந்து இப்படி பண்றாங்களே இப்படி பண்றாங்களே, எனக்கும் சோகம் தான். ஆனா அது சோகத்தையும் கோபத்தையும் வைத்துக்கொண்டு இவர்களிடம் போராட முடியாது. இவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா சந்தோஷம். நீங்க அவங்க சிரிச்சு பார்த்திருக்கீங்களா என்னைக்காவது? இப்ப இங்க மாநில தலைவர் பிஜேபி பழைய மாநில தலைவர் சிரிச்சு பார்த்திருக்கீங்களா என்னைக்காவது? யாருமே சிரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சிரிக்கவும் தெரியாது, அவங்களால சந்தோஷமாவும் இருக்கவும் தெரியாது. சோ இவர்களுடன் போராட வேண்டும் என்றால் நாம் ஒரு சந்தோஷத்தோடு, ஒரு மனத்தெளிவோடு, சகோதரத்துவத்தோடு, உரிமையோடு நாம் போராட வேண்டும். அதனால யாருமே கோபமா போய் உட்காந்துக்காதீங்க. ஆனா கண்டிப்பாக தியாகங்கள், அண்ணன் சொன்ன மாதிரி தியாகங்கள் உண்டு. சாதாரண விஷயம் இல்ல போராட்டம் என்பது. எங்களுடைய இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி பண்டிட் நேரு அவர்கள், அவர் ஒரு பெரிய பாரிஸ்டர். ஆனா 9 ஆண்டு காலம் அவர் ஜெயிலில் இருந்தார். யாருக்காக? நமக்காக தான். நம்ம இன்னைக்கு இப்படி உட்கார்ந்து இருக்கோமே, அவருக்கு அதுக்கெல்லாம் அந்த மாதிரி தியாகங்கள் காரணம். ஸோ தியாகங்கள்லாம் இல்லாம போராட்டங்கள் கிடையாது, தியாகங்கள் உண்டு. ஆனால் இந்த தியாகத்திற்கு நமக்கு கோபம் தேவையில்லை, தைரியம் தேவை. அதனால இந்த போராட்டத்தில் தைரியமானவர்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர கோவப்படுவர்கள் மூலையில உட்காந்துக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம். யாருக்கு மனதில் தைரியம் உண்டோ, யாருக்கு மன தெளிவு உண்டோ அவங்க இந்த போராட்டத்தில் நிக்கணும். கோவப்படுவர்களை வைத்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களுக்கு தேவை அதுதான். நீ சோகமாகணும், நீ கோபமாகணும், ஒரு மூலையில உட்காரணும், ஏதாவது ஒண்ணு நடக்கணும். நடந்தா அவங்களுடைய அரசியல் இன்னும் 100 வருஷத்துக்கு ஓடும். எந்த காரணத்திற்கும் அவர்களுக்கு இந்த வாய்ப்பினை நாம் கொடுக்கவே கூடாது. என்னுடைய அன்பார்ந்த தமிழ்நாடு மக்களுக்கு இந்த அறிவும் தெளிவும் ரொம்ப நாளா இருக்கு, இன்னைக்கு கிடையாது, ரொம்ப நாளா இருக்கு. அதனாலதான் இங்க 40க்கு 40 அடிச்சு விரட்டினே இருக்கிறோம். இப்பவும் அவங்க ஒரு திராவிட கட்சியோட சேர்ந்து மறுபடியும் ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திராவிட கட்சிக்கு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள், உங்க கட்சியை காப்பாத்திக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க எங்க பக்கம் கையை போடுறாங்களோ அந்த பக்கம் கத்தியும் போடுவானுங்க. உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க அதான் பண்ணிருக்கானுங்க. ஒருத்தர் மேல கையை போடுவாங்க, போட்ட உடனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டுட்டு இவங்க அந்த பொசிஷன் எடுக்க விரும்புவாங்க. அதனால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அதோடைய தொண்டர்கள் எல்லாம் போய் அவர் தலைவர்களுக்கு சொல்லி, இந்த தமிழ்நாட்டிலிருந்து இந்த பாஜகவுடைய சாயலும் வாடையும் வரவே கூடாது அப்படின்ற இதுல நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இது அரசியலாக நான் சொல்லும் விஷயம் அல்ல, என்னுடைய உரிமைக்காக, என்னுடைய குழந்தைகளுக்காக நான் இதை சொல்றேன். இதை வந்து நான் வந்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் பெரிய வார்த்தையெல்லாம் நான் சொல்லலை. என்னுடைய குழந்தைகள் நாளைக்கு உரிமைகளோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்றால் பாபா சாஹேப் அம்பேத்கர் தந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் வாயிலாக என் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னா நான் இந்த போராட்டத்துல இன்னைக்கு உட்கார்ந்தாகணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு கடைசியா நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். நான் வந்து நீங்க எல்லாருமே இறை நம்பிக்கை உள்ளவர்கள். இறை நம்பிக்கையை உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல தான் வந்து நமக்கு எல்லாம் நல்லது பண்ணுவார். நான் புரிஞ்சுக்கிட்டது. அப்படிப்பட்ட ஒரு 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 நான் பார்த்த என்னுடைய வாழ்க்கையில எனக்கு உரிமைகளை தந்த விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த அரசியலமைப்பு சட்டம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இறைவன் வந்து அரசியலமைப்பு சட்டமாக அந்த ரூபத்தில் வந்து நம்மளை எல்லாம் வந்து இன்றைக்கு வரைக்கும் உரிமைகளோடு காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதற்கு எந்த தீங்கும் நிலை விளையாமல் இந்திய கொடியோடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையிலேந்தி இந்த போராட்டங்களை நாம் நடத்த வேண்டும். இன்னும் பெரிய லெவல்ல பண்ணுவோம். இது வந்து நமக்கு நல்ல ஒரு மேடை, நம்மளுடைய கலாச்சாரத்தையும் சகோதரத்துவத்தையும் பேசும் ஒரு நல்ல மேடை. அதனால் கொண்டாட்டத்தோடு மன தெளிவோடு இந்த போராட்டங்களில் ஈடுபடுவோம். எல்லாரையும் அரவணைப்போம், எல்லாரையும் கூப்பிடுவோம் அந்த போராட்டத்துக்கு. நம்ம ஒரு மூலையில உட்காந்து போராடக்கூடாது. நம்ம போராட்டம் இன்னைக்கு 100 பேர்னா நாளைக்கு 1000 பேர் ஆகணும், நாளைக்கு 1000 பேர்னா 1,00,000 பேர் ஆகணும், 1,00,000 அடுத்து 1 கோடி பேர் ஆகணும். அப்படிதான் போராட்டத்தை நாம் விரிவுபடுத்த வேண்டும். அதனால் இந்த போராட்டம் இந்தியாவை நம்புவர்களுக்கும் இந்தியாவை நம்பாத தேச துரோகிகளுக்கும் நடக்கும் சண்டை. நாம் இந்தியாவின் பக்கம் நின்று, இந்திய அரசியலமைப்பு பக்கம் நின்று இந்த போராட்டத்தில் வெல்வோம். வக்ஃபு சட்டம், நான் ஒரு மேடையில ஒரு நாள் ஒரு மேடையில 100 வயசு நிரம்பிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர் ஒருத்தர் இருந்தார். அந்த மேடையில NRCல நானும் இருந்தேன். அப்போ அவரால் பேச முடியாது, அவருக்கு மைக்கை கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த மைக்கை வாங்கிட்டு, இந்த வெயில்ல நீங்க எல்லாம் ஏன் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு, ஏன் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவரே சொன்னாரு, நீங்க ஒருத்தருக்கு பிரச்சனை வரும்போது என்னைக்குமே இன்னொருத்தர் வந்தது கிடையாது. ஒரு முஸ்லிமுக்கு பிரச்சனை நடக்கும்போது ஒரு கிறிஸ்தவன் வந்தது கிடையாது, ஒரு தலித்துக்கு பிரச்சனை நடக்கும்போது ஒரு முஸ்லீம் வந்தது கிடையாது. இப்படி ஒருத்தர் பிரச்சனைக்கு நீங்க ஒருத்தர் வராம இவ்வளவு நாள்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தீங்கல்ல, அதுக்கான தண்டனையை தான் நீங்க அனுபவிக்கிறீங்க. இனிமேல் இந்த NRC, நான் சொல்றேன் 100 வயசு எனக்கு, NRC CAA எந்த மண்ணும் இந்த நாட்டுல நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த நாடு அந்த இப்படிப்பட்ட நாடு. இந்த நாட்டிற்குள் அந்த எனர்ஜி இருக்குது, யாராலையும் இதை கட்டுப்படுத்தவும் முடியாது, ஒரு இதுக்குள்ள கொண்டு வரவும் முடியாது. அந்த NRC CAA எல்லாம் வரப்போறது கிடையாது. ஆனால் இதன் மூலமாக ஒருத்தருடன் ஒருத்தர் நிற்பதின் அந்த ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நீங்க இந்த மேடையிலிருந்து ஆரம்பிங்கன்னு சொன்னாரு. அதையே நாம் எல்லோருக்கும் உங்க எல்லோருக்கும் சொல்லி, இந்த வக்ஃபு சட்டம்லாம் வந்தனால திரும்பி போயிடும். மறுபடியும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுது. இந்த வக்ஃபு சட்டத்தை தூக்கி எறிய போகிறோம். அதனால் எந்தவித கவலையும் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் ஒருத்தரோடு ஒருத்தர் நிற்கும் அந்த ஒரு பழக்கத்தை நாம் இதன் மூலமாக உருவாக்கிக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டன கூட்டத்துக்கு என்னை அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.